ஓகே நண்பா இந்த வீடியோவில் நாம் பதினஞ்சாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட கேமிங் மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மொபைல்ஸ்ன்றது சேல் ஆகிட்டு இருக்குது அதில் ஒரு சில மொபைல்ஸ் மட்டும்தான் கேட்ட மாதிரி மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான ப்ராசஸரோடு லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ அது என்னென்ன மொபைல் அந்த மொபைலை யார் யார் வாங்கலாம் யார் யார் வாங்கக்கூடாது அதில் இருக்க பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்ன போன்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் டீடையிலாக பார்க்கலாம் ஸோ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் ஒரு மொபைல் வாங்க போகிறீங்க அதுவும் கேமிங் மொபைல் வாங்க போகிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான் நண்பா ஸோ ஸ்கிப் ஆனால் கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்படின்னா நான் சொல்ல வரது உங்களுக்கு முழுமையாக புரியும் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் நண்பா ஓகே நண்பா இந்த வீடியோல நாம பதினெட்டாயிரம் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்டான வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே அனவுஸ்மெண்ட் வேணாம்னு நினைக்கிறோம் செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது அதை கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள டெக் கேஜ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அஞ்சு முதல் இருபது பேருக்கு நம்ம தர தரப்போறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடைல்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்ல வீடியோட இறுதியிலோ நான் சொல்றேன் இப்போதைக்கு வீடியோவை தொடர்ந்து பாருங்க ஓகே கைஸ் இந்த பொஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆயிருக்க மொபைல ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் இருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைன் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஹேம்லே டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோமே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்கு அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸ்ல இருக்க எயிட் பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்க ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான்ஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓவும் இருக்குது ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமாக ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் டார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி என்ற ஒரு மேசவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டிகார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன பிரைஸிங்லாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஆம்லே டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ்னு நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐக்கோ செட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேட்ரோ செவன்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கான ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைனாக ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்ப்ளேலேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் ஆமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் எட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணி முடியும் கேமிங் சென்ட்ரிக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ வைடங்களை கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தேத்திக்கலாம் சிக்ஸ்டீன் மெக பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே டெனி டிபி வீடியோ தேர்ட்டி ஃபஸ்ட்டில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா ஆண்ட்ராய்டு ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்ஸ்ரீ செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க ஏன்னால் ஆண்டர் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஃபை ஜிபண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹெச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசென்ட்டாக இருக்குது அபோவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சிஸ்லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் அண்ட் ஸ்டுடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேறின்ட்டு பதினேழாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைசிங்கில் சேல் பண்ணிகிட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்ன்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மென்ஸை நம்ம சொல்லலாம் அண்ட் டிஸ்பிளேவை சொல்லலாம் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ராவேடாங்கில் கொடுக்கல ஸோ இந்த பவர் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேஜோ செவன்ட்டி டெர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைல் கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம் ஓகே கைஸ் இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச் ஃபுல்ஹச் ப்ளஸ் ஆமர டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹேர்ட்ஸ் அஃப்ரெஷ் இருக்குது ஒன் எயிட்டி ஹேட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மி கிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்அப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் ப்ரைமரி கேமராட பெர்ஃபாமன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பெர்ஃபாமன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்து நல்ல லைட்டிங் கண்டிஷன் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் எல்லாமே நீங்கள் கேமரா ரிவியூ பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் இந்த மொபைலை லான்ச் பண்ணிருக்காங்க ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்திருக்காங்க யோ த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பண்ண சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வார்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாரமாக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி நைன் ரேடிங் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடேஜாக கொடுத்துருந்ததுலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்ட் சப்போர்ட்டும் இங்கே இல்லை நண்பா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்ப்ளே நல்லாயிருக்கு கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தார்மாராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட்டி நன் ரேட்டிங் இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லாயிருக்கு என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வைடாங்க கொடுத்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க தெரியல வயடாங்க கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்தவரைக்கும் நான் வைடாங்கல் யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வாயடாங்க இருந்தா பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வயடாங்க இல்லனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி P3 ஓட full ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்ஃபர்மேஷன் பத்தி பார்த்துக்கலாம் ஜூன் மந்த் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நம்ம சேனல் ஓப்பன் பண்ணணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப குறைவாத இருக்கு சோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சி என்கிறது நான் ஒரு கண்ட் பண்ண போறோம் அதாவது என்னோட அஞ்சு மாதம் ரெவனூ பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே ஜூன் அஞ்சு மாசம் ரெவனூல ஐம்பது ரெவனியூ எடுத்து அந்த எல்லாமே ரெவன்யூல பர்ச்சேஸ் பண்ணி நான் கவனிங்கிறது தரப்போம் அப்பாவது ரீச் வரும் அப்படின்னு பாக்கிறதுக்காக சோ அஞ்சு வருஷம் ஆகும்போது ஒரு லட்சம் கூட வரல ஸோ பிளே சே பட்டனாக தான் இந்த பண்ணுறேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்கு ஒன் லக்ஸ்கிரபர் சர்ச் பண்ணணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிருக்கேன் நீங்க இந்த பார்ட்டிட் பண்ணி தான் சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே போகிறது அஞ்சு பேருக்கோ இல்லை எவ்வளோ தூரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்பு உள்ள டெக் கேஜெக்ட் இவ்வளவு வேலை தர போகிறோம் ஸோ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவே யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே எனக்கு ஸோ தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க எல்லா வீடியோலையும் இந்த கிவே நடக்கும் ஓகே அவ்வளோதான் நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைலில் எந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் சூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்